வெறும் ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக இந்த சாக்லேட் mousse வந்து பண்ணிடலாம். ரெண்டு ஆப்பிளும் சாக்லேட் சாஸும் இருந்தால் போதும். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிளில் உள்ள தொலியெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். நான் வந்து இந்த சைஸில் பீஸ் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு ஆப்பிள் போடணும். ஆப்பிள் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிறது வரை நல்லா வேக வைக்கணும். நான் வந்து இருபது நிமிஷம் வேக வச்சுருக்கேன். ஒவ்வொரு ஆப்பிளுக்கு தக்கன அது வந்து வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் உங்கள் ஆப்பிள் வந்து எப்போ சாஃப்ட் ஆகுதோ அப்போ வந்து எடுத்துருங்க. ஆப்பிள் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இதை வந்து என்ன செய்யணும்னா ஒரு கண்ணு கரண்டியை வச்சு ஆப்பிளை மட்டும் தனியாக எடுத்துடணும். தண்ணி நம்மளுக்கு வந்து தேவைப்படாது. அந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிருங்க. ஆப்பிள் பீஸ்லாம் இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இதை வந்து ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுருக்கேன். இது ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ ஆறிட்டு இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றுறேன். இது கூட நான் வந்து சாக்லேட் சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் ஏதாவது டார்க் சாக்லேட்டோ இல்லதோ மில்க் சாக்லேட்டோ எதையாவது நீங்கள் வந்து மெல்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இந்த சாக்லேட் சாஸ் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் எடுத்திருக்கேன். அதை வந்து ஆப்பிள் கூட சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட் வந்து ரெடி ஆயிட்டு. இதை வந்து நீங்கள் குட்டி குட்டி கண்ணாடி பவுல் அல்லது கண்ணாடி டம்ளர் ஏதாவது இருந்தால் அதில் ஊற்றி வைங்க. அப்போ உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் வந்து ஒரு சின்ன கேக் டின் எடுத்திருக்கேன். இது வந்து டீமோல்ட் பண்ணதுக்கும் வசதியாக இருக்கும். குட்டி குட்டி கப்பில் வச்சாக்கி வந்து உங்களுக்கு வெளியே எடுத்து காட்ட முடியாது. அதனால தான் நான் இந்த கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் தடவி ரெடியாக வச்சிடுறேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வந்து இந்த டின்னில் ஊற்றணும். ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு நைட்டு பூரா அப்படியே வச்சிடணும். அப்போ தான் இது வந்து நல்லா செட்டாகி வரும். இப்போ அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் அந்த கேக் டின்னில் வந்து ஊற்றியாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்த நாள் வந்து எடுத்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக செட்டாகி இதே மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ டீமோல்ட் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஒரு பிளேட்டு மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து டீ வடிகட்டுற அரிப்பு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த இதுக்கு மேலே அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுறணும். கொக்கோ பவுடர் வந்து எல்லா இடத்துலையும் படணும். நீங்கள் வந்து பவுலில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு மேலே இதே மாதிரி டஸ்ட் பண்ணி விட்ருங்க. இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டு ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது வந்து பீஸாக இப்போ கட் பண்ணதுக்கு வராது. அதனால் நான் வந்து உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு வந்து கேக் மாதிரி கட் பண்ணி பீஸாக எடுக்கணும்னு சொன்னால் இதை வந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. அப்போனா நல்லா செட் ஆயிரும். நம்ம பீஸாக கட் பண்ணதுக்கு ஈஸியாக வரும். நான் வந்து இதை உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்புறம் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிட்டு அந்த பீஸை வந்து நான் வெளியே எடுத்திருக்கேன். உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா செட் ஆகிருக்கும். அதனால் கட் பண்ணி பீஸாக எடுக்கிறதுக்கு வரும். ஆனால் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸ்பூன் வச்சு தான் எடுத்து சாப்பிடணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு அதை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆப்பிள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க. அப்போனா ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.